Hi hello செல்லக்குட்டீஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எனக்கு வந்து இந்த ஐஸ் வாட்டர் குடித்தா ஒத்துக்காது. பட் இருந்தாலும் ரொம்ப சம்மரில் வெளியே போயிட்டு வரும்போது நமக்கு என்ன ஆகும், கொஞ்சம் தாகமாக இருக்கும்போது ஆசையை எடுத்து குடிச்சிருவோம். அப்படி எடுத்து ஐஸ் வாட்டர் குடித்ததுனால இன்றைக்கி என்னுடைய த்ரோட் போயிருக்கு, மன்னித்து கொள்ளுங்கள். இன்றைக்கி என்கிட்ட வந்து ஊர்லேருந்து கொண்டு வந்த ஒரு ஜாக் ஃப்ரூட் சீட் இருக்குது, அதுக்கப்புறம் ட்ரம் ஸ்டிக் இருக்குது, அப்புறம் prawns போட்டு ஒரு குழம்பு செய்யலான் இருக்கேன். கேரளாவில் எப்படி பண்ணுவாங்களோ அது மாதிரி. நான் ரொம்ப நாள் ஆச்சு பெரிய லாங் வீடியோ போட்டுட்டு, அதுக்கு காரணம் இருக்குது. அதுக்கப்புறமா உங்கள்கிட்ட நான் அதை எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இன்றைக்கி வந்து இந்த prawns குழம்பு எப்படி செய்கிறோம் அப்படின்றத பார்க்கலாமா? Come let's go.
Jack fruit வந்து மேலே இருக்க அந்த தோல் இருக்குது பார்த்தீங்களா, அதை பீல் பண்ணி எடுத்துருவாங்க. சாதாரணமாக ஜாக் ஃப்ரூட்டை வந்து வெயிலில் காய வச்சு அதுக்கப்புறம் அதை தோலை உரித்து அதுக்கப்புறம் தான் அந்த மேலே இருக்க அந்த ப்ரௌன் கலர் ஸ்கின்னை எடுத்து பண்ணுவாங்க. நான் அப்படி இல்லை, ஃப்ரெஷ்ஷாக இருக்க ஜாக் ஃப்ரூட்டை வந்து கொஞ்சம் பாயில் பண்ணி எடுத்துகிட்டு அந்த ஸ்கின்னோடையே போடுறேன். அதுலேயும் பலம் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. நான் அப்படியே அந்த ஸ்கின்னோடய தான் போட்டிருக்கேன். அந்த ப்ரௌன் கலர் ஸ்கின் தெரியுதா? நான் வந்து 1 கிலோ prawns வந்து பீல் பண்ணி க்ளீன் பண்ணி வச்சதில் ஒரு 3/4 கிலோ வந்திருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு என்ன அளவு தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி உள்ள மெஷர்மெண்ட்ஸ் எடுத்துக்கோங்க. ஓகே, ஒரு பேன் எடுத்துட்டு முதல்ல இந்த ஜாக் ஃப்ரூட்டோட சீடு போட்டுட்டேன். prawns ட்ரம்ஸ்டிக் கட் பண்ணி வச்சுருக்கிற ஒரு மேங்கோ போட்டிருக்கேன். 4 பச்சை மிளகு, ஜிஞ்சர் கார்லிக் சாப் பண்ணி வச்சது, அது கூட இந்த கருவேப்பிலையும் போட்டுக்கோங்க. 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், அப்புறம் நமக்கு தேவையான உப்பு, உங்களுக்கு தேவையான அளவு பார்த்து உப்பு போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் 1 கப் நான் வந்து 2 கிளாஸ் அளவுக்கு தண்ணி ஊற்றிருக்கேன். ஓகே, ஸோ நம்ம வந்து தண்ணி ஊற்றின உடனே அதை மூடி வச்சு ஒரு 5 மினிட்ஸ் நல்லா பாயில் பண்ணணும். கொஞ்சம் ஆஃப் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஓகே, அது பாயில் பண்ணிகிட்ருக்கும்போது நம்ம அதுக்கு தேவையானதெல்லாம் நம்ம மிக்சியில் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். கொஞ்சம் ஒரு 1/4 டீஸ்பூன் ஜீரா எடுத்திருக்கேன். அதே மாதிரி தேவையான அளவு கொஞ்சம் சால்ட்டு, அரை மூடி தேங்காய் எடுத்திருக்கேன். தேங்காய் அரைச்சி வச்சா இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்குன்றதுக்காக தான் இது வந்து மெயினாக தேங்காய் வச்சு செய்கிறது. நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். தேங்காய் தான் நல்லா டேஸ்ட் கொடுக்கும் அதுக்கு. 2 டேபிள் ஸ்பூன் வந்து சில்லி பவுடர். உங்களுக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் காரம் போட்டுக்கோங்க. அப்புறம் ஸ்மால் ஆனியன் வந்து ஒரு 2-3 உரித்து இப்படி போட்டிருக்கேன் கட் பண்ணி. அதே மாதிரி ஒரு 1/4 டீஸ்பூன் வந்து மஞ்சத்தூள். அதுக்கப்புறம் ஒரு 1-1.5 கிளாஸ் தண்ணி ஊற்றி நல்லா கிரைண்ட் பண்ணிட்டு வந்துடணும். சாஃப்டாக இருக்கணும். அப்படியே மசாலா வந்து திரி திரியாக இருக்கக்கூடாது. நல்லா சாஃப்ட் பேஸ்ட் பண்ணிட்டு வந்துட்டிங்கன்னா செம்மையாக இருக்கும். செம்மை யம்மி டேஸ்ட்டாக இருக்கும். அது நல்லா பேஸ்ட் பண்ணணும் நீங்கள். அந்த prawns போடும்போது ஒரு ஸ்மெல் வரும் இல்லையா, அந்த ஸ்மெல் போகிறதுக்கு அந்த புளிப்புக்காக தான் கொஞ்சம் கூக்கம் போடுறோம். உங்களுக்கு இது ஆன்லைனில் கிடைக்கும். அது அந்த கொடம் புளின்னு சொல்கிறோம்ல, அந்த கேரளா புளி, அது உங்களுக்கு ஆன்லைனில் கிடைக்கும். வேணும்னா நீங்கள் வாங்கிக்கோங்க. ஆனால் அதை வந்து மரினேட் பண்ணி ஒரு 10 மினிட்ஸ் மரினேட் பண்ணிவிட்டு அதை போட்டிங்கன்னா நல்லா ஒரு டேஸ்ட் கொடுக்கும். ஸோ நம்ம அரைச்சிட்டு வந்த கிரைண்ட் பண்ணி அரைச்சிட்டு வந்த மசாலையை வந்து இதில் நம்ம வேக வச்சதில் மெல்லமாக மிக்ஸ் பண்ணி விடணும். எல்லாமே ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ரொம்ப ஹை ஃப்ளேமில் வைக்கக்கூடாது. ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுட்டு தான் இதெல்லாம் பண்ணணும். ஏன்னா ட்ரம் ஸ்டிக்லாம் போட்டிருக்கோம். prawns உம் ரொம்ப வெந்துடக்கூடாது, நல்லா சாஃப்டாக இருக்கணும். அதுக்கப்புறம் ஒரு 3-4 மினிட்ஸ் இந்த பச்சை மசாலா போகிற வரைக்கும் கொஞ்சம் மூடி போட்டு வேக வைக்கணும். ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ரொம்ப ஜாக்கிரதையாக ஸ்லோ ஃப்ளேமில் வைக்கணும் இதெல்லாம். ஏன்னா தேங்காய் வந்து ரொம்ப கொதிப்படக்கூடாது. தேங்காய் ரொம்ப கொதிச்சு போயிடுச்சுன்னா வேறு மாதிரி டேஸ்ட் ஆகிடும். அதனால ஸ்லோ ஃப்ளேமில் ஒரு 2-3 மினிட்ஸ் விட்டுருங்க. வச்சதுக்கப்புறம் இதை நம்ம தாளிப்பு செஞ்சிடலாம்.
ஸோ தாளிக்கிறதுக்கு வந்து என்னெல்லாம் எடுத்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, கோகோனட் ஆயில். இது வந்து ரொம்ப இந்த டேஸ்ட் கொடுக்கணுன்னா கோகோனட் ஆயில் தான். இது ஒரு 4 டீஸ்பூன்ஸ் கோகோனட் ஆயில் நான் எடுத்திருக்கேன். ஸோ கொஞ்சம் மஸ்டர்ட் போடுறோம். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் மஸ்டர்ட் போட்டால் தான் நல்லா டேஸ்ட் இருக்கும். அப்புறம் கொஞ்சம் ஸ்மால் ஆனியன், அதாவது ஒரு 10-20 ஸ்மால் ஆனியன் போட்டுக்கோங்க. அப்போ தான் நல்லா டேஸ்ட் கொடுக்கும். அப்புறம் கருவேப்பிலை போட்டுக்கோங்க. நல்லா ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை போட்டிங்கன்னா இன்னும் நல்லா டேஸ்ட் கொடுக்கும் அதுக்கு. 4-5 காஞ்ச மிளகும் சேர்த்துருக்கேன். ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இது ஃப்ரை பண்ணிகிட்டே இருங்க. ஸோ அந்த தாளிப்பு எடுத்து நம்ம என்ன செய்கிறோம், அந்த குழம்புல மேலாக இப்படி கொட்டிடுறோம். அவ்வளோதான். இது மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். இந்த குழம்புக்கு கண்டிப்பாக ஜாக் ஃப்ரூட் சீடு வேணும், மேங்கோ வேணும், prawns வேணும், ட்ரம் ஸ்டிக் வேணும். இப்படி போட்டு தேங்காய் அரைச்சி வச்சிங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக யம்மியாக இருக்கும். சாப்பாட்டில் சுட சுட சாப்பாட்டில் பிசைஞ்சு சாப்பிட அவ்வளோ நல்லாயிருக்கும். அதே மாதிரி தோசைக்கு இட்லிக்கெல்லாம் வச்சு சாப்பிடலாம். நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நல்லா இருந்தால் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ஓகே, thank you செல்லக்குட்டீஸ்.
சூப்பர்.